Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலை வள்ளியூர்லேருந்து மிக அருகாமையில் இருக்கக்கூடிய சமூகரங்கபுரத்தை அடுத்து கும்பிகுளம் அப்படிங்கிற ஸ்டாப் இருக்குது. அதிலிருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட்டிங் ரோட்டில் தார் ரோட்டில் தான் நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் பத்தொன்பது ஏக்கர் இந்த இடத்துல இருக்குதுங்க. பத்தொன்பது ஏக்கர் நம்ம லேண்டோட நியர் ஆப்போசிட்டில் இந்த நஞ்சை விளையுது. ரோடு பார்த்தீங்களா, வண்டி போகிறது தெரியுது. ஒரே ஒரு லேண்டு மட்டும் நமக்கு முன்பகுதியில் இருக்குது. தார் ரோட்ல இருந்து செகண்ட் லேண்ட், ரெண்டாவது மனையாக நிலமாக இந்த பத்தொன்பது ஏக்கர் அமைந்திருக்குது. தார் ரோட்லேருந்து அந்த இபி போஸ்ட் வந்து ரெண்டு போஸ்ட், முதல் மனையும் அடுத்த ரெண்டாவது போஸ்ட்லேருந்து மூணு நாலு ஐந்து பாருங்க, இதுதான் ஐந்தாவது போஸ்ட்டு. ஆக மூணு போஸ்ட் வந்து நமக்கு மங்கம்மா சாலையில் ஃப்ரண்டேஜ் கட்டிங் ரோட்டில் சுமாராக ஒரு முன்னூற்றி ஐம்பது அடி நமக்கு நல்ல ஃப்ரண்டேஜ். இந்த ரோடு வந்து இருபத்தி ஐந்து அடி மங்கம்மா சாலை பாதை. பஸ் ரோட்டிலிருந்து ரெண்டாவது நிலம். ஒரு ஏக்கருடைய விலையை பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் ரூபா. ஒரு சென்டோட விலை பதிமூணாயிரம் ரூபா. நம்முடைய இந்த லேண்ட்லேருந்து கரெக்டாக மாநில நெடுஞ்சாலைக்கு நடந்து போகக்கூடிய தூரம்தான். அதாவது டிஸ்டன்ஸ் வந்து ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது. கரெக்டாக நீங்கள் வந்து மைலேஜ் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றரை கிலோமீட்டர் வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரொம்ப பக்கத்தில் ஒரு ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டர் தான் வரும். அந்த டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு ஸ்டேட் ஹைவேலேருந்து நம்ம லேண்ட் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸ், அதாவது கட்டிங் ரோட்டில் உள்ளே போகும்போது வலது பக்கம் ஒரு லேண்டும் இடது பக்கம் நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய நஞ்சை லேண்டுமாக இருக்குது. இந்த நஞ்சை உடைய லாஸ்ட் எண்டு தான் உங்களுக்கு நம்முடைய லேண்டு. அருகிலேயே கிராமம். இப்போ நான் க்ளோஸ்அப்பில் காமிச்சேன் வீடு எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது. பக்கத்திலேயே ஊரோடி சேர்ந்து கிராமம் இருந்துட்டு இருக்குங்க.
கையெழுத்து பார்த்தீங்கன்னா இந்த பத்தொன்பது ஏக்கருக்கும் ஒரே ஒரு கையெழுத்து தான். மண் வந்து நல்ல செம்மண். இந்த லேண்டில் உள்ள மண்ணை பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண்ணாக தான் இருக்கும். ஸோ எந்த ஒரு இபி லைன் கிராசிங்கோ டவர் லைன் கிராசிங்கோ எதுவுமே இல்லை. நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய போஸ்ட் வந்து ஸ்ட்ரீட்டில் வந்து தெருவில் தான் இருக்குது, நம்முடைய பாதையில் தான் இருக்குது. ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.